தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மு.ம.சா அறக்கட்டளை மற்றும் கே எம் சி ஹெச் மருத்துவமனை இணைந்து நடத்தும் இலவச பொது மருத்துவ மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை kovai மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் மற்றும் முப்பெரும் துறைகளின் அமைச்சருமான செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி இன்று காலை பத்து மணி அளவில் kovai Ramanathapuram எண்பது அடி சாலையில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் திமுக சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமினை தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி துவக்கி வைத்தார். இதில் கண் பரிசோதனை, சர்க்கரை, இரத்த அழுத்தம் பரிசோதனை, இ சி ஜி பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த பொது மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள், தொழிலாளர்கள் கலந்து கொண்டு இலவசமாக உடல் பரிசோதனை செய்து பயன்பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து மாபெரும் அஹ், மருத்துவ முகாம் வந்து இங்க எங்க வார்டு அறுபத்தி மூணு மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில வந்து நடைபெற்றிருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா kovai medical K M C H மருத்துவமனையும் மு.ம.சா அறக்கட்டளையை சேர்ந்து நாங்க வந்து இந்த மி- மிகப்பெரிய மாபெரும் மரு- மருத்துவ முகாமை வந்து மாண்புமிகு அமைச்சர், எங்களது பொறுப்பமைச்சர், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வந்து இங்க துவக்கி வைத்தாரு. இது வந்து ரொம்ப மிக்- மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்குது. அதாவது அனைத்து மருத்துவத்திற்கும் ஆஹ் ஆஹ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குது. வந்து பாத்தீங்கன்னா பொது மருத்துவம், அப்புறம் கண் பரிசோதனை, அது மட்டும் இல்லாம மூட்டு மூட்டுக்கு எலும்புக்கு ஆஹ் எல்லா அனைத்து விதமான மரு மருத்துவத்துறையும் பயன்பா பயன்படுகிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு முந்நூறு பேருக்கு மேல வந்து பொதுமக்கள் வந்து இதுல இன்னைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் பன்னெண்டு மணிக்குள்ள வந்து இப்ப செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்துட்டு இருக்கு கூட்டம். நான் எல்லாருமே சொல்லிட்டு போறது ரொம்ப பயனுள்ளதா இருக்குது அப்படிங்கிறாங்க. நன்றி.
நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதியினுடைய பிறந்தநாள் எழுபத்தி ரெண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டும் எங்களுடைய மு.ம.சா அறக்கட்டளையும் kovai கேஎம்சிஎஸ் மருத்துவமனை இணைந்து இது ஒரு மாபெரும் மருத்துவமனை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவமனையோட சிறப்பு என்னன்னா, என்ன எங்களோட என்ன நோக்கம் சொன்னீங்கன்னா, எங்க அப்பா வந்து இறந்த உடனேயே தன்னுடைய உடலை வந்து தானம் பண்ணுன்னு சொல்லி அரசு கல்லூரி மருத்துவமனை தானம் பண்ணு உயிரளித்து வச்சுட்டு போயிட்டாருங்க. அந்த உயிரளிச்ச அடிப்படையில நாங்கள் வந்து தானம் கொடுத்தோம். அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுதோறும் நாங்கள் மெடிக்கல் கேம்ப் நடத்துகிறோம், அப்புறம் நம்ம ஸ்போர்ட்ஸ் நடத்துகிறோம், எஜுகேஷன் உண்டான எல்லாமே நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த முகாமுடைய மிகச்சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள் துவக்கி வச்சது தான். அவர் கேட்டோடனே ஒப்புதல் கொடுத்துட்டாரு, நான் கண்டிப்பா வந்துருவாங்க, ம- மருத்துவ முகாம்னே மக்களுக்கு பயனுள்ளது, அது தலைவர் பேர் நடத்துறீங்க அப்படின்னு சொல்லி உடனே வந்துட்டாங்க. இன்னும் இதுவிட சிறப்பு, இன்னைக்கு தலைவர் கோயம்புத்தூர்ல இருக்கிறார், நீலகிரிலிருந்து நேற்று கோயம்புத்தூர்லேருந்து நீலகிரி போயிருக்காங்க. அதனுடைய அதனால எங்களுக்கு ஒரு மட்டற்ற மகிழ்ச்சியும் கூட. இந்த மருத்துவமனை இது வரைக்கும் சுமார் நூத்தி எழுபது பேர் என்ட்ரி பண்ணிக்கிறாங்க. இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூத்தம்பது பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இதில் கண் பரிசோதனை நிறைய பேர் வர்றாங்க. அதே மாதிரி வந்து பொது மருத்துவம், சளி, காய்ச்சல் இதுவும் பார்க்குறாங்க. மகப்பேறு மருத்துவக்கும் வச்சிருக்கிறோம், அது வந்துட்டு இருக்கிறாங்க. இசிஜி, எக்கோ இங்கேயே பண்ணிக்கிறோம். தோல் மட்டும் ஒன்றும் இல்லை, அனைத்து விதமான பரிசோதனை இலவச முறையில் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இதை இது முடிஞ்ச ஆப்ரேஷன் வந்ததுன்னா அது இலவசமாக, முதல் காப்பீடு திட்டம்னா இலவசமாக அதையும் பண்ணி கொடுத்துருவோம். மேலும் இந்த முகாம் இந்த இப்போ மட்டுமில்லை, தொடர்ந்து எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நடத்திட்டு வருவோம். ஆண்டுதோறும் தலை தளபதி பிறந்த நாளை முன்னிட்டு நடத்திட்டு இருக்கிறோம். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸுக்கு வந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தொடர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஆரம்பிச்சு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு. வருஷம் வருஷம் அவர் வந்து அவரை பரிசுகள் வந்தார். அது சின்ன ஒரு பேர்ல நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகிற அத்தனை பத்திரிகை துறைக்கும் பொதுமக்களும் என்னுடைய இதயபூர்வம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.